வணக்கம். Javvai Z from Javadhupatti Pudur. Power writer அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது விசிகால இருந்தப்ப ஆதவ் அர்ஜுனா சொன்னார், ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு. அவர் என்னைக்கு சொன்னாரோ அன்னைக்கு பிடிச்சது. ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா வந்து விசிகால இல்லை, ஆமாம், வெளியே தள்ளியாச்சு. இவர் தாவேக்காக போயிட்டார் அவர் ஆதவ் அர்ஜுனா. ஆனால் அவர் சொன்ன அந்த ஒரு ஒற்றை சொல், ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு, அதை வந்து இன்னைக்கு வந்து பலவிதமான கட்சிகள், குறிப்பாக புதிய தமிழகம் கூட அதை கையில் எடுத்துக்கிட்டாங்க. பாமக அன்புமணி ராமதாசும் சொல்லிட்டார், ஆமாம், யாராக எங்களுடைய கூட்டணிகள் யார் எங்களை கூட்டணிக்கு சேர்த்தாலும் சரி, நாங்கள் கூட்டணிக்கு வந்தாலும் சரி, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு, அதுவும் நாங்கள் இல்லாமல் வந்து தமிழகத்தில் எந்த ஒரு நல்லது கிட்ட நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக அன்புமணி பேசிட்டார். ஆமாம், அவருடைய கட்சி நிலைப்பாடு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்காம அவர் தன்னுடைய நிலைப்பாடாக பேசிட்டு இருக்கிறார். ஆமாம், புதிய தமிழகமும் அதே மாதிரி ஆரம்பிச்சிட்டாங்க. அதன் அடிப்படையில் இன்னைக்கு பாஜகவும் ஆரம்பத்திலிருந்தே வேறு விதமான ஒரு போக்கான ஒரு கூட்டணியாக வந்த பாஜக அமித்ஷா இணைச்சதுக்கு பின்னாடி தன்னுடைய நிலைப்பாடை சொல்லிடுறார். ஆட்சியில் பங்கு அப்படின்னு ஒரு டைப்பாக சொல்லிட்டு போறார். கூட்டணி ஆட்சி தான் நடக்கும் அப்படின்னு அப்படியே இழுத்துக்கிட்டே பலவிதமாக பேசக்கூடிய சமயத்தில் கடைசியில் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குங்கிறது மிகப்பெரிய ஒரு பூதாகரமான ஒரு கரகோஷமாக இன்னைக்கு பாஜகவையும் அதிமுகவையும் பிளவுபடுத்தக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு அந்த நிலைமை போயிட்டுருக்கு. அதுலேயும் இன்னைக்கு 2 நாளைக்கு முன்னாடி திருத்துறைப்பூண்டியில் வந்து எடப்பாடி பேசியிருக்கார். அதாவது வந்து ஆட்சியில் பங்கு கொடுப்பதற்கு நாங்கள் ஒன்றும் ஏமாளிகள் அல்ல அப்படின்னு ரொம்ப தெளிவாக பேசிட்டார். இது வந்து யாருக்கு அப்படின்னா அமித்ஷாவுக்கும் பாஜகவுக்கும் தான். ஏன்னா அவங்களுடைய ஒரு கூட்டணி தான் அவங்க இருந்துட்டு இருக்கிறாங்க. அதையெல்லாம் விட இடையில ஏகப்பட்ட பேர் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு அந்த பேச்சை அப்படியே ப்ரொமோஷன் பண்ணி மாடுலேஷன் பண்ணி அப்படியே போயிட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் எடப்பாடி பயங்கரமாக இன்னைக்கு கத்த ஆரம்பிச்சிட்டார். இது வரைக்கும் 1.5 லட்சம் 12.5 லட்சம் பேரை சந்திச்சிருக்கிறார். மொத்தம் 31 சட்டமன்ற தொகுதிகள் சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்கார். அதாவது 7/7/2025 மேட்டுப்பாளையத்தை ஆரம்பித்தவர் திருத்துறைப்பூண்டி தாண்டி போயிட்டு இருக்கிறாரு. 2 நாளைக்கு முன்னால் திருத்துறைப்பூண்டியில் பேசிய பேச்சு வந்து இன்னைக்கு ரொம்ப பயங்கரமாக அனல் கக்கும் பேச்சாக வெடித்திருக்கிறது. ஆமாம், அதாவது வந்து நாங்கள் ஆட்சியில் பங்கு கொடுப்பதற்கு நாங்கள் ஒன்றும் ஏமாளிகள் அல்ல, ஆமாம் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஆனால் அந்த வார்த்தை சொல்லியிருக்கிறாரு. அந்த வார்த்தை வந்து பாஜகவை நோக்கி நான் சொல்லுகின்றேன், அமித்ஷாவை பார்த்து நான் இந்த மேடையில் சொல்லுகின்றேன் அப்படின்லாம் சொல்லல. சும்மா பொத்தாம்பொதுத்தனமாக ஆட்சியில் பங்கு கொடுப்பதற்கு நாங்கள் ஒன்றும் ஏமாளிகள் அல்ல அப்படின்னு சொல்லியிருக்கார். கேட்டால் வந்து KN Nehru போன்ற திமுக இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் வந்து இந்த மாதிரி அடகு வச்சிடுறீங்க, அதிமுக அடகு வைக்கிறாங்க, எடப்பாடி அடகு வச்சிருவாரு, மற்றபடி பாஜக அதிமுக கபலீகரம் செய்துவிடும் அப்படின்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில் வந்து எடப்பாடி இப்படி பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிவிட்டு அதற்கு ஒரு விளக்கம் வந்து நயினார் நாகேந்திரன் தமிழக பாஜக தலைவர் வந்து கொடுத்துருக்கிறார். அதாவது அந்த மாதிரிலாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது. ஏன்னா அதிமுக பாஜக கூட்டணி வந்து இன்றைக்கும் ஆரோக்கியமாக இருந்துகிட்டு இருக்கு. அந்த மாதிரி திருத்துறைப்பூண்டியில் எடப்பாடி பேசிய பேச்சு வந்து ஆட்சியில் பங்கு கொடுப்பதற்கு நாங்கள் ஒன்றும் ஏமாளிகள் அல்ல அப்படிங்கிற வார்த்தை வந்து திமுக காரர்களாக பேசினார் அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கம் கொடுத்துருக்கிறார். இருந்தாலும் அப்படி விளக்கம் கொடுத்த நயினார் நாகேந்திரன் அந்த நாகப்பட்டினம் மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட சமயத்தில் 2 தடவை வந்து எடப்பாடியை சந்தித்திருக்க முடியும். ஆமாம், அந்த பிரச்சாரத்தின் போதும் மற்றபடி வந்து அது வழியாக சென்ற ஒரு நிலைப்பாடு. அதாவது வந்து ஆடி திருவாதிரைக்காக ராஜேந்திர சோழன் பிறந்தநாள் விழாவுக்காக ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறாங்க. 27ஆம் தேதி மோடியே வர்றார். அதன் அடிப்படையில் அரியலூரும் பாஜக நிர்வாக கூட்டத்தை கூட்டிக்கிட்டு அதன் அடிப்படையில் வரக்கூடிய சமயத்தில் ஆடி திருவாதிரை ராஜேந்திர சோழன் பிறந்தநாள் விழா கான்செப்ட், அதன் அடிப்படையில் நிர்வாகிகளாம் சந்திச்சுட்டு நைட்டு வந்து அந்த வழியாக போயிருக்கிறார். போனவர் வந்து திருவாரூர் வழியாக போனோம் அப்படின்னம்னா கட்டாயமாக எடப்பாடியை பார்க்கக்கூடிய சூழல் உண்டாகும் சொல்லி போட்டு என்ன பண்ணிட்டாரு, திருவாரூர் வழியாக போகலாம திருத்துறைப்பூண்டி, மற்றபடி வந்து முத்துப்பேட்டை, அப்புறம் தொண்டி வழியாக மதுரைக்கு போயிட்டார். இது இல்லாமல் எடப்பாடி பேசுகிறப்ப கூட அங்கே தான் இருந்திருக்கிறார். பக்கத்தில் ஏரியாவெலாம் நயினார் நாகேந்திரன் இருந்திருக்கிறார். அப்பவும் எடப்பாடியை வந்து போய் பேசியிருக்கலாம், என்னென்ன சௌக்கியமான பேசியிருக்கலாம். 2 தடவையாய் ஏற்பட்ட அந்த சந்திப்பின் அந்த வெளிப்பாடாக கூட நயினார் நாகேந்திரன் தன்னுடைய கருத்தை வந்து கேட்டிருக்கலாம். ஆனால் 2 தடவையும் சந்திக்கக்கூடிய அளவுக்கு அந்த சந்தர்ப்பங்கள் வந்துமே நயினார் நாகேந்திரன் எடப்பாடியை சந்திக்கவில்லை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு தகவலாக இன்னைக்கு போயிட்டுருக்கு. அதே நேரத்தில் பலவிதமான ஒரு புரளிகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அளவுக்கு எடப்பாடியோட பேச்சு இல்லை அப்படிங்கிறது நம்ம கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயமா இருக்கு. அதாவது பேசுகிறாரு, அங்கே பேசுகிறாரு, திருத்துறைப்பூண்டியில் பேசுகிறாரு, மற்ற சேலத்தில் பேசுகிறாரு, மற்ற மேட்டுப்பாளையத்தில் பேசினார், அப்படியே வர்ற வழியெல்லாம் பேசிட்டு தான் வந்துக்கிட்டு இருந்தாலுமே கூட, நான் சொல்லிக்கொள்வது அமித்ஷாவை பார்த்து நான் சொல்லிக்கொள்வது என்ன, அதிமுக பாஜக கூட்டணிங்கிறது வந்து அந்த தேர்தலோடு முடிஞ்சு போச்சு, கூட்டணிக்கு மட்டும்தான். மற்றபடி வந்து ஆட்சியில் நாங்கள் பங்கு தர மாட்டோம், பாஜகவை நோக்கி நாங்கள் சொல்லிக்கொள்வது, பாஜகவுக்கு நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம், அதிகாரத்தில் பங்கு தர முடியாது, ஆட்சியில் பங்கு தர முடியாது, விருப்பம் இருந்தால் தொடருங்கள், இல்லாவிட்டால் கூட்டணியை உடைத்துக் கொள்ளுங்கள், நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அந்த மாதிரி வெட்டு ஒன்று துண்டு ரெண்டா பேசக்கூடிய அளவுக்கு எடப்பாடியோட பேச்சு வந்து வரவே இல்லை. எதற்காக சொன்னார் அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை தாவேக்காவை பார்த்து சொன்னாரா? தாவேக்காவை நோக்கி இருக்கக்கூடிய சூழல் கட்டாயமாக 100க்கு 90% தெரியுது. ஏன்னா தவெகவை பொறுத்த வரைக்கும் அவரும் விஜயும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அதிமுக சம்பந்தப்பட்ட வகையில் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லலை. அதிமுகவோடு மற்றபடி சோன்ஸும் யாரோடும் கூட்டணி இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னார் ஒழிய, மற்றபடி நாங்கள் தனித்து நிற்போம் அப்படிங்கிற வார்த்தை வந்து விஜய் வாயத்தின்னு வரல. அதே மாதிரி வந்து நாங்கள் ஆட்சியில் பங்கு கொடுப்பதற்கு ஏமாளிகள் அல்ல, நாங்கள் ஆட்சியில் பங்கு கொடுப்பதற்கு கோமாளிகள் அல்ல, நாங்கள் வந்து ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்பதை தரமாட்டோம், நாங்கள் தான் ஆளுவோம். முதல்ல 200 தொகுதியினார், இப்போ 210 தொகுதிக்கு போயிட்டார் எடப்பாடி. 210 தொகுதியிலும் நாங்கள் ஜெயித்து நாங்கள் தான் தமிழகத்தை ஆளுவோம், யாருக்கு ஒரு அமைச்சர் போஸ்ட் கூட தரமாட்டோம் அப்படிங்கிற மாதிரி உறுதியான வார்த்தையா இல்லை, உறுதியான வார்த்தையா இல்லை, சும்மா பத்தாம்பதுத்தனமாக பேசுகிறார். ஆமாம், ஆட்சியில் பங்கு கொடுப்பதற்கு நாங்கள் ஏமாளிகள் அல்ல அப்படிங்கிற கான்செப்ட். அதே நேரத்தில் சம்மந்தி வீட்டு ரெய்டு மற்றபடி இதெல்லாம் வந்து பாஜக இவர் திமுக பேசிட்டு வர்றாங்க. எந்த ஒரு சம்மந்தி என்னுடைய சம்மந்தி வீட்டில் எந்த ரைடும் கிடையாது, சொந்தக்காரங்க வீட்டில் ரவுடி ரைடு பண்ணாங்க, மற்றபடி எந்த ஒரு விஷயமும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கார். மற்றபடி வந்து அமித்ஷாவை நோக்கி எந்த ஒரு விஷயமும் அவர் சொல்லவில்லை அப்படிங்கிறது ரொம்ப கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயமாக தான் இதில் பார்க்கக்கூடிய ஒரு சூழல். இருந்தாலும் தைரியம் இல்லாமல் இன்னும் எடப்பாடி பேசிக்கொண்டிருக்கிறார். அந்த பாஜகவை நோக்கி தன்னுடைய தைரியத்தை வெளிப்படுத்தும் வண்ணமாக எந்த ஒரு வார்த்தையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பார்க்கக்கூடிய சூழலாக இருக்குது. இருந்தாலுமே கூட வரும் காலங்களில் ஆமாம் பாஜகவின் நிலைப்பாடு என்ன அளவுக்கு எப்படிலாம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கக்கூடிய சூழல் இப்போவே தெரியுது. ஆமாம், இது வந்து அதிமுக பாஜக கூட்டணி வந்து இவங்களே நிலைச்சி இருந்தாலுமே கூட பிற கட்சிகள் உடைத்து விடுவார்கள் அப்படிங்கிற ஒரு சந்தேக உணர்வு வந்து எடப்பாடிக்கே வந்துடுச்சு. அதனால வந்து இன்னைக்கு ஒவ்வொரு மீட்டிங்லேயும் அதிமுக தான் கூட்டணி, அதிமுக கூட்டணி இருந்தாலுமே பாஜக கூட்டணி இருந்தாலுமே நாங்கள் தான் தனித்து நிற்போம், இது தனித்து ஆட்சி செய்வோம், தனித்து ஆட்சி செய்வோம், நாங்கள் தான் ஜெயிப்போம், நாங்கள் தான் ஜெயிப்போம். அதே நேரத்தில் ஏமாளிகள் அல்ல என்று சொன்ன அந்த வார்த்தைக்கு ஈக்குவலாக வந்து பாஜகவுக்கு சொல்லிக் கொள்கின்றோம், அமித்ஷாவுக்கு சொல்லிக் கொள்கின்றோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டளையாகவோ உத்தரவாகவோ இதுதான் ஏன் முடிவு அப்படிங்கிற மாதிரியே நச்சுன்னு எடப்பாடியின் வார்த்தையிலிருந்து எந்த ஒரு சொற்றோடர்களும் வரவில்லை என்பதுதான் வந்து கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.